Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 9. கேள்வி 1. எது முந்தின காலத்தில் இருந்தது போல இருண்டிருப்பதில்லை? பதில் செபுலோன் மற்றும் நப்தலி நாடு. கேள்வி 2. எந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்? பதில் இருளில் நடக்கிற. கேள்வி 3. யார் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது? பதில் மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல். கேள்வி 4. எப்படி தேவனுக்கு முன்பாக மகிழ்கிறார்கள்? பதில் அறுப்பில் மகிழ்கிறது போலவும் கொள்ளையை பங்கிட்டுக் கொள்கையில் களிகூறுகிறது போல. கேள்வி 5. யாருடைய நாளில் நடந்தது போல நுகத்தடி, மிலாறு, கோலை முறித்துப் போட்டார்? பதில் மீதியானியர். கேள்வி 6. எது அக்கினிக்கு இரையாகி சுட்டெரிக்கப்படும்? பதில் அமளியாய் யுத்தம் பண்ணுகிற வீரருடைய ஆயுத வர்க்கம், இரத்தத்தில் புரண்ட உடுப்பு. கேள்வி 7. மேசியாவின் நாமங்கள் யாவை? பதில் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. கேள்வி 8. எது இடிந்து போனது? எப்படி திரும்ப கட்டினார்கள்? பதில் செங்கல் கட்டு, பொழிந்த கல். கேள்வி 9. காட்டத்தி மரத்துக்கு பதில் எதை வைக்கலாம்? பதில் கேதுரு மரம். கேள்வி 10. எப்பிராயீம் மரை குறித்து கர்த்தர் சொல்லுவது? பதில் அகந்தை, மனப்பெருமை. கேள்வி 11. இஸ்ரவேலை திறந்த வாயால் யார் பட்சிப்பார்கள்? பதில் முற்புறத்தில் சீரியர், பிற்புறத்தில் பெலிஸ்தர். கேள்வி 12. கர்த்தர் இஸ்ரவேலிலே ஒரே நாளில் வெட்டி போடுவார்? பதில் தலை, வால், கிளை, நாணல். கேள்வி 13. தலை மற்றும் வால் எதனை குறிக்கும்?
பதில் தலை, மூப்பன், கனம் பொருந்தினவன். வால், பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசி. கேள்வி 14. எது ஆகாமியம் பேசும்? பதில் வாய். கேள்வி 15. யார் மேல் பிரியமாயிருப்பதில்லை? பதில் அவர்கள் வாலிபர். கேள்வி 16. யார் மேல் இரங்குவதும் இல்லை? அவர்களில் இருக்கிற திக்கற்ற பிள்ளைகள் விதவைகள். கேள்வி 17. யாரால் கர்த்தருடைய கோபம் ஆறாமல் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது? பதில் மாயக்காரர்கள், பொல்லாதவர்கள், ஆகாமியம் பேசுகிறவர்கள். கேள்வி 18. எது அக்கினியைப் போல் எரிகிறது? பதில் ஆகாமியம். கேள்வி 19. ஆகாமியம் என்ன செய்யும்? முட்செடி நெரிஞ்சிலை பட்சிக்கும், நெருங்கிய காட்டை கொளுத்தும், புகை திரண்டு எழும்பும். கேள்வி 20. வலதுபுறத்தில் பட்சித்தாலும் டேஷ், இடதுபுறத்தில் தின்றாலும் டேஷ். பதில் பசித்திருப்பார்கள், திருப்தியடையார்கள். கேள்வி 21. யார் யூதாவுக்கு விரோதமாய் இருப்பார்கள்? பதில் மனாசே, எப்பிராயீம். கேள்வி 22. யார் யாரை பட்சிப்பார்கள்? பதில் மனாசே எப்பிராயீமையும், எப்பிராயீம் மனாசேயையும்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.